Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று ஓசியா தீர்க்கதரிசி நமக்கு சொல்கிறார். நாம் எதிர்பார்த்த காரியம் நமக்கு நடக்கவில்லை. நம்முடைய தேவைகள் இன்னும் சந்திக்கப்படவில்லை. கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. அவரிடத்தில் நாம் எதிர்பார்த்த அடையாளமும் அற்புதமும் அதிசயமும் இன்னும் நம் கண்கள் காணவில்லை என மன சோர்வும் முறுமுறுப்பும் இல்லாமல், நம்முடைய ஜெபத்தில் இடைவெளி இல்லாமல், நாம் கர்த்தரை தேடுவதில் குறைவு ஏற்படாமல், தடை ஏற்படாமல், விசுவாசத்தில் குறைவு இல்லாமல் நம் தேவனை நாம் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர் கர்த்தர் தனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருந்தார்கள். கர்த்தரிடத்தில் பெற்ற எல்லா வாக்குத்தத்தங்களையும் சுதந்தரித்துக் கொண்டார்கள். மோசே கர்த்தர் தனக்கு சொன்ன வார்த்தைகளை நம்பி தன்னுடைய ஜனங்களின் விடுதலைக்காக பார்வோன் முன்பாக சென்றான். நம்பிக்கையோடு இடைவிடாது கர்த்தருடைய நாமத்தினாலே சென்றான். மோசேயின் நம்பிக்கை வீண் போகவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலை கிடைத்தது. எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவீர்கள். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும் என்று சொன்னார். கர்த்தர் சொன்னபடியே இடைவிடாமல் நம்பிக்கையோடு எரிகோவை சுற்றி வந்தார்கள். கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காளங்களை ஊதினார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின் சென்றது. இடைவிடாமல் தேவனை நம்பி எக்காளத்தை ஊதி சுற்றி வந்தவர்களுக்கு எரிகோவின் அலங்கம் இடிந்து விழுந்தது. ஆயின் பட்டணத்தை பிடிக்க சென்ற யோசுவா ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கையில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருக்கும். ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன் என்று யோசுவா தான் நம்பிக்கொண்டிருந்த கர்த்தரிடத்தில் இடைவிடாது ஜெபித்தான். அப்போது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். நம்பிக்கையோடு இடைவிடாது ஜெபித்த யோசுவாவுக்கு எரிகோ பட்டணம் கிடைத்தது, ஆயின் பட்டணமும் கிடைத்தது. எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் விரும்பியது, நாம் கர்த்தரிடத்தில் வேண்டியது, கர்த்தர் நமக்கு தரிசனத்திலும் சொப்பனத்திலும் வாக்குத்தத்தமாகவும் கொடுத்தது நிறைவேறும் வரை நாம் அவரை நம்பிக்கொண்டிருப்போம், விசுவாசத்தோடு இருப்போம், இடைவிடாது ஆராதித்து துதித்து ஜெபித்துக் கொண்டிருப்போம். நாம் நம்புவது அவராலே வரும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் தரிசனங்களும் திட்டங்களும் சொப்பனங்களும் நாங்கள் உம்மிடத்தில் விரும்புகிற வேண்டுகிற காரியங்களும் நிறைவேறும் வரை, நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வரை சோர்ந்து போகாமல், விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல், இடைவிடாமல் உம்மையே நம்பி காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.